والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. எல்லா புகழும் உலகத்தை படைத்து ஆளுகின்ற அல்லாஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் உத்தம நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை இறுதி வரையில் பின்பற்றிய பின்பற்றுகின்ற அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கட்டளைகளை முற்றுமுழுதாக எடுத்து நடக்குமாறும் அவனது விலக்கல்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசியத்து செய்கிறேன். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் நபியை பார்த்து கூறுகிற போது, உலாஇகல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், உங்களுக்கு முன்னர் வந்த நபிமார்களுக்கு அல்லாஹு தஆலா நேர்வழி காட்டியிருக்கிறான். எவ்வாறு உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறான். ஃபபிஹுதாஹு முக்ததிஹ், அந்த நேர்வழிகளை நீங்களும் பின்பற்றி உலகத்தில் வாழுமாறு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான் என்றால், அந்த நேர்வழியினை, அந்த முன்மாதிரிகளை பின்பற்றுவதற்கு மிகவும் தகுதியானவர்கள் அவர்களது உம்மத்தினர்களாகிய நாங்களாக இருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, உலகத்தில் மனிதன் படைக்கப்பட்டு அவனை வீணாக அல்லாஹு தஆலா விட்டுவிடவில்லை. நாங்கள் உலகத்தில் அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்று சரியான பாதையில் வாழ்ந்து நாளை மறுமையில் சுவனம் அடைவதற்காக எங்களுக்கு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி எங்களுக்கு அல்லாஹு தஆலா வெளிச்சத்தின் பக்கம் திசை திருப்பியிருக்கிறான். எனவே உண்மையாக நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு முன்மாதிரியாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்படுகிறார்கள். அல்லாஹு தஆலா அந்த நபியை பற்றி குறிப்பிடுகிற போது அவர்கள் ஒரு சாதாரண நபி அல்ல என்பதை அல் குர்ஆனில் நிறைய இடத்தில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். வமா யன்திகு அனில் ஹவா, அவர்கள் பேசினால் அவர்களுக்கு விருப்பமான மாதிரி அவர்கள் பேச மாட்டார்கள். இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அவர்கள் பேசுவதெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில் தான், வஹியின் அடிப்படையில் தான் அவர்கள் பேசுவார்கள். அதே போன்று வஃபி இல்மிஹி, அவர்களுடைய அறிவு பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிற போது அல்லமஹு ஷதீதுல் குவா, ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள், படித்து கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உள்ளத்தை பற்றி சொல்கிற போது அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உங்களுடைய உள்ளத்தை நாம் விரிவுபடுத்தவில்லையா, தெளிவுபடுத்தவில்லையா என அல்லாஹு தஆலா கேட்கிறான். வஃபீ துஹ்ரிஹி, அவர்கள் எந்த அளவுக்கு தூய்மையானவர்கள் என்றால் வவலஅனா அன்க விஸ்ரக், உங்களுக்கு கஷ்டமானவைகள், உங்களுக்கு மிக விருப்பமில்லாதவைகள் எல்லாம் உங்களிடமிருந்து நாங்கள் விலக்கிவிட்டோம், அதனை இல்லாமல் செய்து விட்டோம். வஃபீ பஸரிஹி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிற போது மா ஸாகல் பஸரு வமா தகா, அவர்கள் தேவையில்லாத விடயங்களை பார்க்க மாட்டார்கள். அங்கும் இங்கும் அவர்கள் தேவையில்லாமல் தனது பார்வையை செலுத்த மாட்டார்கள். அல்லாஹ் வரம்பு மீறக்கூடாது என சொன்னவைகளை அவர்கள் பார்க்க மாட்டார்கள். மா ஸாகல் பஸரு வமா தகா, அங்கும் இங்கும் வீணாக அவர்கள் தனது பார்வையை செலுத்தியது கிடையாது என அல்லாஹு தஆலா அவர்களுடைய பார்வையை பற்றி தெளிவுபடுத்துகிறான். வஃபி அஹ்லாக்கிஹி, எப்படிப்பட்ட உள்ளத்தை கொண்டவர்கள், எப்படிப்பட்ட நற்குணத்தை கொண்டவர்கள். வ இன்னக லஅலா அதீம், நீங்க மிக உயர்ந்த பண்புகளை கொண்டவர்களாக இருக்கிறீர்கள் என அல்லாஹு தஆலா ஏழு வானத்துக்கு மேலிருந்து அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துதிக்கிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட உத்தம நபிதான் எங்களது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மொத்தமாக வஸக்காஹு ஃபகால வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், மொத்தமாக அவர்களை தூய்மைப்படுத்துகிறான் அல்லாஹு தஆலா. உலகத்தாருக்கு ஒரு ரஹ்மத்தாக அருட்கொடையாக அன்றி நாம் உங்களை அனுப்பவில்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூய்மைப்படுத்துகிறான் அல்லாஹு தஆலா. அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தில் நாம் வீற்றிருக்கிறோம். எனவே எங்களது கடமைப்பாடு என்னவென்றால் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை அறிந்து, அவர்களுடைய கட்டளைகளை அறிந்து, அதன் அடிப்படையில் எமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் இன்றைய காலத்தில் அல்லது எப்போதும் இன்றி அமையாத ஒரு முக்கிய கடமையாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஃபஹுவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதுவத்துன் ஹீன யக்ஷல்லாஹ வயுராகிபல்லாஹ தஆலா. அல்லாஹ் தஆலாவை பயப்படுகிற விடயத்தில், அல்லாஹ்வை கண்காணித்து வாழுகிற விடயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற ஒரு முன்மாதிரி எங்களுக்கு கிடையாது. அவர்களே சொல்கிறார்கள், அமா வல்லாஹி இன்னி லஅத்காக்கும் லில்லாஹ் வ அக்ஷாக்கும் லஹ். அல்லாஹ் மீது சத்தியமாக உங்களை விட நான் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சி இருக்கிறேன், பயந்திருக்கிறேன் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்றுதான் ஃபஹுவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதுவத்துன் ஹீன யதஸத்தகது ஹீன யதஸத்தகு ஃபயுக்ஃபீஹா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா அன்ஃபகத் யமீனுஹு. கொடை கொடுக்கும் போது அவர்கள் வலது கரத்தினால் கொடுக்கிற அந்த பொருள் இடது கரத்துக்கு தெரியாமல் கொடுப்பதில் அவர்களை போன்ற ஒரு முன்மாதிரி கிடையாது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. வகுதுவத்துன் ஃபீ ஹுஸ்னி அவர்களுடைய தோழர்களோடு அவர்கள் எந்த அளவுக்கு நட்போடு இருக்கிறார்கள் என்றால் அது போன்ற நட்பை யாரிடத்திலும் பார்க்க முடியாது. சொந்த இலாபத்திற்காக சுயலாபத்திற்காக நட்போடு அவர்கள் சஹாபாக்களோடு இருந்தது கிடையாது. மாறாக உண்மையாகவே அவர்கள் அந்த சஹாபாக்களோடு நட்பு வைத்திருந்தார்கள். அதுவும் எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாகத்தான் காணப்படுகிறது. அன்பார்ந்த சோர்களே, வஹுவ குதுவத்துன் ஃபீ சப்ரிஹி வ ஹில்மிஹி அலா அதுவிஹி. எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விரோதிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய விடயத்தில் அவர்கள் பொறுமையை கடைபிடிப்பவர்களாக இருந்தார்கள். அன்பார்ந்த சோர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்துணை துன்பங்கள் கஷ்டத்தை அனுபவித்த போதும் அவர்கள் இறுதியில் ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், அல்லாஹும்ம ஹ்தி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். யா அல்லாஹ், எனது சமூகத்துக்கு நீ எனது அந்த உம்மத்தினர்களுக்கு நேர் வழி காட்டு, நல்ல வழி காட்டு, அவர்கள் தெரியாமல் இதை செய்தார்கள் என அவர்கள் சொல்லுவார்கள். தாயிஃபுக்கு சென்ற போது, அழைப்பு பணிக்காக அங்கே சென்ற போது அவர்கள் அனுபவித்த துன்பங்கள் வேதனைகளின் போது அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலைக்கு பொறுப்பான வானவரை அழைத்து வந்து கேட்கிறார், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதோ வானவர் மலைகளுக்கு பொறுப்பான வானவர் வந்திருக்கிறார், எது வேண்டுமேனாலும் கட்டளையிடுங்கள் என சொன்ன போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும் அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களுடைய சந்ததியினர்கள் இஸ்லாத்தை ஏற்பார்கள், எனவே அவர்களை நீங்கள் ஒன்றும் செய்துவிட வேண்டாம் என அந்த வானவரை திருப்பி அனுப்பினார்கள் அல்லவா? இதுதான் உண்மையான முன்மாதிரியாக இருக்கிறது. அன்பார்ந்த சோர்களே, அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகிற போது, ஃபஸ்பிர் கமா ஸபர உலுல் அஸ்மி மினர் ருசுல், ரசூல்மார்களில் உலுல் அஸ்ம் என சொல்லப்படக்கூடியவர்கள் எவ்வாறு பொறுமையோடு தஅவாவில் ஈடுபட்டார்களோ அதே போன்று நபியே நீங்களும் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள் எனத்தான் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். ஃபஹுவல் குதுவத்து தாஇயா இலல்லாஹி பில் ஹிக்மதி வல் மவ்இதத்தில் ஹஸனா. அவர்கள் அழைப்பு பணி செய்கிற போது அழகான முறையில் அந்த குஃபார்களிடத்தில் அந்த முனாஃபிக்கீன்களிடத்தில் நளினமான முறையில் நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள். இதுதான் உண்மையான முன்மாதிரியாக இருக்கிறது. அன்பார்ந்த சோர்களே, وهو قدوة لشاب يغتنم عمره ولا يضيعه. வாலிபர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். வாலிபம் என சொல்கிற போது ஷைத்தான் அவர்களை அதிகமாக கூடுதலாக அவர்களோடு சேர்ந்திருக்கிற பருவமாக வாலிப பருவம் இருக்கிறது. நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாலிப பருவத்தை எவ்வாறு கழித்தார்கள் என்பதற்கு மிக ஒரு அழகிய முன்மாதிரியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டார்கள். வஹுவ குதுவத்துன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிரஜுல் யஹ்ஃபதுல் அமானா அல்லதி இஅ்தமனஹு அல்லாஹு அலைஹா ஃபீ அஹ்லிஹி வமாலிஹி வவலதிஹி. அவர்களுடைய சொத்துக்கள் விடயத்திலாக இருக்கலாம், பிள்ளைகள் விடயத்திலாக இருக்கலாம், அவர்களுடைய குடும்ப விடயத்திலாக இருக்கலாம், அனைத்தும் அவர்கள் அமானிதமாக அமானத்தாக நடந்து கொண்டார்கள். தங்களது பிள்ளைகள் நிலைத்தவாறு வளரட்டும், அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்தால் போதும் என அவர்கள் விட்டுவிடவில்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, அவர்களோடு அவர்களுடைய மனைவிமார்களோடும் அவ்வாறு தான் நடந்து கொண்டார்கள். அமானிதத்தை பேணி பாதுகாத்தார்கள். அந்த விடயத்தில் ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக எங்களது நபிகள் நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காணப்பட்டார்கள். ஐயுஹல் முஸ்லிமூன் வகான குதுவத்தன் லிஸௌஜின் யுக்ரிமு இம்ரஅத்தஹு, தனது மனைவிக்கு சிறந்த ஒரு கணவனாக அவர்கள் காணப்பட்டார்கள். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற போது ஜைனப் பின்த் ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு தட்டில் ஒரு சாப்பாட்டை அனுப்புகிறார்கள். உடனடியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரோசம் வருகிறது. சாதாரணமாக பெண்களுக்கு ஏற்படுகிற ரோசம் தான் அந்த தட்டை அப்படியே கீழே போட்டு விட்டார்கள். அந்த பீங்கான் உடைந்து விட்டது. நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மனைவியை கடிந்தார்களா, ஏசினார்களா? நிச்சயமாக இல்லை. அழகான முன்மாதிரியாக நடந்து கொண்டார்கள். ராரத் உம்முக்குமு, உங்களுடைய தாய் ஆயிஷா அவளுக்கு ரோசம் ஏற்பட்டது என சொல்லிவிட்டு சிரித்துவிட்டு அந்த தட்டுக்கு பதிலாக வேறொரு தட்டை ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு அனுப்பினார்கள். உண்மையான முன்மாதிரி இதுதான். தனது மனைவியோடு நடந்து கொள்கிற முன்மாதிரி உண்மையான முன்மாதிரியாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, குதுவத்துன் லிஅபின் யுஹிப்பு எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரி, எங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரி. அதே போன்று சாதிக்காக உண்மை பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்பொழுதும் பரிகாசத்துக்காவது பொய் சொல்ல மாட்டார்கள். இந்த விடயத்திலும் எங்களுக்கு முன்மாதிரியாக இருந்தது. அதே போன்றுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான குதுவதன் ஃபீ தபஸ்ஸுமிஹி, எப்பொழுதும் புன்முறுவலோடு சிரித்த முகத்தோடு காணப்படுவார்கள். அப்துல்லாஹ் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மா ரஅய்து அஹதன் அக்ஸர தபஸ்ஸுமன் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹை விட அதிகமாக சிரித்த முகத்தோடு இருக்கிற ஒரு மனிதரை நான் காணவில்லை என அப்துல்லாஹ் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்றுதான் அவர்கள் பேசினால் இதா தகல்லம தகல்லம பிகலாமின் முபையன், அவர்கள் பேசினால் தெளிவாக திட்ட தெளிவாக பேசுவார்கள். யஉத்துஹுல் ஆத், ஒரு மனிதன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய வார்த்தைகள் எண்ணினால் அதனை எண்ண முடிகிறது. அந்த அளவுக்கு தெளிவாக திட்ட தெளிவாக, அதாவது தெளிவோடு அவர்கள் பேசுபவர்களாகத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டார்கள். தவீல சம்த், அதிகமான நேரத்தில் அவர்கள் வாய் மூடி இருப்பார்கள். லா யதகல்லமு இல்லா லிஹாஜா, பேசுவதாக இருந்தால் தேவைக்காக அன்றி அவர்கள் பேச மாட்டார்கள். இது அனைத்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக விட்டு சென்ற முன்மாதிரிகளாக இருக்கிறது. லகது கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுடைய ரசூலிடத்தில் உங்களுக்கான அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று நான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிட்டான் அல்லவா? அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் முன்மாதிரியை எங்கே தேடிக்கொண்டிருக்கிறோம்? நவீன காலத்தில், நவீன யுகத்தில் நாம் வேறெங்கோ எங்களுடைய முன்மாதிரிகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். நட்சத்திரங்களிடத்தில், விளையாட்டு வீரர்களிடத்தில், அல்லது நாட்டின் பெரியவர்கள் என சொல்லப்படக்கூடியவர்களிடத்தில் நாம் முன்மாதிரிகளை தேடுகிறோம். அவர் பேசுகிறது போல நாம பேச பழகிறோம், அவர் உடுக்கிறது போல நாம் உடை உடுக்க பழகிறோம், அவர்கள் எவ்வாறு நடக்கிறார்களோ அதை போன்று நடக்க பழகிறோம் தவிர கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், எவ்வாறு பேசினார்கள், எவ்வாறு உடை உடுத்தார்கள், எவ்வாறு சிரித்தார்கள், எவ்வாறு தனது குடும்பத்தோடு நடந்து கொண்டார்கள், தனது பிள்ளை குட்டிகளோடு, மனைவிமார்களோடு, சகாக்களோடு எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நாம் பேசுவதற்கு, அதை பற்றி ஆராய்வதற்கு நாம் முனையவில்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி சுருக்கமாக குறிப்பிடப்பட்டால் குறிப்பிடுவதென்றால் கிதாபன் மஃப்தூஹா, திறந்த ஒரு புத்தகமாகத்தான் காணப்பட்டார்கள். யாருக்கு வேண்டுமானாலும் தெளிவாக வாசிக்கலாம். அவர்களிடத்தில் ஒளிவு மறைவு என்று கிடையாது, இரகசியம் என்பது ஒன்றும் கிடையாது. திறந்த ஒரு புத்தகமாகத்தான் அவர்கள் காணப்பட்டார்கள். பகற்பொழுதில் சூரியன் வெட்ட வெளிச்சமாக எவ்வாறு நாம் அந்த சூரியனை பார்க்கிறோமோ அதே போன்றுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை காணப்பட்டது. அன்பார்ந்த சகோதரர்களே, கத்தரத்துக்கும் அலல் பைதா, உங்களை நாம் தெளிவான வெண்மையான ஒரு பாதையில் நான் விட்டு விட்டு செல்கிறேன். லைலுஹா கானஹாரிஹா, இரவும் பகலும் ஒன்று போல மிக தெளிவாக மிக வெளிச்சமாக இருக்கும். லா யஸீஉ அன்ஹா இல்லா ஹாலிக், இப்படியான தெளிவான பாதையில் இருந்தும் கூட யாராவது தடம் புலர்கிறார் என்றால், அவர் தடம் பேணுகிறார் என்றால் நிச்சயமாக அவர் தோல்வியற்றவராகத்தான் இருக்கிறார் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் ஏன் புரட்டி பார்க்க கூடாது? ஏன் நாம் அதன் அடிப்படையில் நடக்க கூடாது? நிறைய சம்பவங்களை நாம் காணுகிறோம். ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருக்கிற போது ஒரு நாட்டு புறத்து மனிதர் வந்து அவருடைய அந்த போர்வையை இழுக்குகிறார். இழுத்து சொல்கிறார், யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு தஆலா உங்களுக்கு கொடுத்திருக்கிற சொத்துக்களில் ஒரு சிலதை எனக்கு கொடுங்கள் என சொன்னார்கள். அப்பொழுது சஹாபி சொல்கிறார், அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கழுத்தில் நான் பார்த்தேன், அந்த அந்த போர்வையின் அடையாளங்கள் அவருடைய கழுத்தை பதம் பார்த்தது. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்த முகத்தோடு திரும்ப பார்த்து சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், இவர்கள் கேட்பதை கொடுத்து விடுங்கள் என சொன்னார்களே. இது போன்ற முன்மாதிரியை நாம் யாரிடத்தில் பார்ப்பது? இன்னும் ஒரு மனிதர் பள்ளிவாசலில் வந்து சிறுநீர் கழித்த போது சஹாபாக்கள் எல்லாரும் அவர்களை துரத்தினார்கள்.
ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா துஸ்ரிமு, அவரை துரத்த வேண்டாம், அவரை அடிக்க வேண்டாம், அவரை ஏச வேண்டாம். அந்த சிறுநீர் கழித்த இடத்தில் ஒரு வாளி தண்ணீரை ஊட்டிவிட்டு ரசூலுல்லாஹ் அவர்களை பக்குவமாக பக்கத்தில் அழைத்து சொன்னார்கள், தோழரே, பள்ளிவாசல் இதற்குரிய இடமல்ல, இங்கே தொழுகை, தஸ்பீ, திக்ரு, குர்ஆன் ஓதுதல் போன்ற விடயங்களுக்காக மற்றும் நல்ல விடயங்களுக்காகத்தான் பள்ளிவாசல் பாவிக்கப்பட வேண்டும் என சொன்னபோது அந்த மனிதர் என்ன சொல்கிறார்? அல்லாஹும்ம அர்ஹம்னி வ முஹம்மதா வலா தர்ஹம் மஅனா அஹதா. யா அல்லாஹ், எனக்கும் இந்த முஹம்மதுக்கும் மாத்திரம் நீ உலகத்தில் ரஹ்மத்து செய்வாயாக, எங்களோடு வேற யாருக்கும் நீ ரஹ்மத் செய்யக்கூடாது என அவர்கள் சொல்லும் அளவுக்கு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டார்கள். பிறகு ரசூலுல்லாஹ் சிரித்து விட்டு சொன்னார்கள், ஃபகத் தஹஜ்ஜர்த வாசிஆ, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து எல்லாருக்கும் இருக்கிறது, அதனை நீங்கள் என்னோடும் உங்களோடு மாத்திரம் சுருக்கிவிடக் கூடாது தோழரே என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டு சொன்னார்கள். வகைஃப லா நுஹிப்பு, எவ்வாறு நாம் ரசூலுல்லாவை விரும்பாமல் இருக்க முடிகிறது? எவ்வாறு நாம் ரசூலுல்லாவை பின்பற்ற முடியும் முடியாதிருக்கிறது? அவருக்கு எல்லா மனிதர்கள் மாத்திரமல்ல, ஜின்கள் மாத்திரமல்ல, உயிரற்றவைகள் கூட, சடப்பொருட்கள் கூட ரசூலுல்லாவை அறிந்து வைத்திருந்தது. ரசூலுல்லாவுக்கு அந்த மரங்கள் சலாம் சொல்லுகிறது, கற்கள் சலாம் சொல்லுகிறது. அதே போன்று ரசூலுல்லாஹ் குத்பா ஓதிக்கொண்டிருந்த அந்த ஈத்தன் குற்றி கூட ரசூலுல்லாஹ் அதனை விட்டு விட்ட போது அந்த ஈத்தன் மரக்கட்டை கூட அழுகிறது. அன்பார்ந்த சோர்களே, அதே போன்று ஒட்டகத்துக்கு அந்த ஒட்டகத்தின் உரிமையாளன் அந்த ஒட்டகத்தை வேதனை செய்த போது ஒட்டகம் ரசூலுல்லாஹ்விடத்தில் வந்து முறையிடுகிறது. பறவை குஞ்சுகளை தாயிடமிருந்து பிரித்த போது பறவை குஞ்சுகள் ரசூலுல்லாஹ்விடத்தில் வந்து முறையிடுகிறது. இப்படியெல்லாம் மற்ற உயிரினங்கள், சடப்பொருட்கள் கூட ரசூலுல்லாவை தெரிந்து ரசூலுல்லாவும் அவர்களோடு அன்பாக இருந்தார்கள் என்றால் ஏன் நாம் மனிதர்கள் அவ்வாறு இருக்கக்கூடாது? அன்பிற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாவுடைய அந்த முன்மாதிரிக்காக ஒரு சில விடயங்களை சொல்லிவிட்டு முடிக்கிறேன். கைஃப நக்ததி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எவ்வாறு நாங்கள் ரசூலுல்லாஹை பின்பற்றுவது? முதலாவதாக முதாரசத்து சீரத்தி நபியிஹில் கரீம் வ சுன்னதிஹி, ரசூலுல்லாஹுடைய சீராக்களை, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறுகளை நல்ல முறையில் நாம் படிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எவ்வாறு அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை நாம் படித்து அதன் அடிப்படையில் நாம் எமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இரண்டாவதாக அல் அமலு பிசுன்னதிஹி பாத்தினம் வ லாஹிரா, கொள்கை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், மற்றும் உண்டான வெளிரங்க வேலைகள் அமல்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அனைத்திலும் ரசூலுல்லாஹ் எவ்வாறு சொன்னார்களோ, எவ்வாறு செய்தார்களோ, எதனை அவர்கள் ஆமோதித்தார்களோ அதனை அறிந்து தெரிந்து அதன் அடிப்படையில் எங்களது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அல் இக்ஸார் மினஸ் ஸலாத்தி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத் சொல்ல வேண்டும். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் உங்கள் மீது எந்த அளவு ஸலவாத்து சொல்வது? மூன்றில் ஒரு பகுதியா? அதைவிட கூட வேண்டுமானாலும் சொல்லுங்கள். அரைவாசி பகுதியா? அதாவது எனது நாளில் அரைவாசி பகுதியா, அல்லது முழு நாளும் முழு நேரத்தையும் எனக்கு ஓய்வு கிடைக்கிற நேரம், எனக்கு அந்த சலவாத்து சொல்கிற நேரம் கிடைத்தால் அது அனைத்தும் சலவாத்தில் பயன்படுத்திக் கொள்ளட்டுமா, அதிகமாக நான் செய்யட்டுமா என கேட்டபோது, ஃபல்லாஹு அக்ஸர், நீங்க அப்படி அதிகமாக சலவாத்து சொல்கிறீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக பரக்கச் செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக ரஹ்மத் செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு நிறைய கிருபை செய்வான் என நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். வ அஹ்ஸனு மின்க லன் தர கத்து ஐனி, உங்களை விட மிக சிறந்தவரை எனது கண் ஒருபோதும் பார்த்ததில்லை. வ அஜ்மலு மின்க லன் தலிதின் நிசாஉ, உங்களை விட சிறந்த ஒரு பெண்ணை, ஒரு மனிதனை இந்த பெண்கள் பெற்றெடுக்கவில்லை. குலித்த முபர்ரஅன் மின் குல்லி ஐபின், எல்லா குறைகளை விட்டும் நீங்கள் இல்லாமல் நீங்கள் படைக்கப்பட்டீர்கள். கஅன்னக குலுக்த கமா தஷாஉ, நீங்கள் விரும்பிய போது நீங்க விரும்பிய மாதிரி உங்களை நீங்கள் படைத்துக் கொண்டது போல நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரசூலுல்லாஹ்வுடைய கவிஞர் பின் அதாவது மேற்கூறியவாறு குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் எனதும் உங்களதும் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு கஃபூருன் வதூதுன் ரஹீம்.